வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய திராவிட இயக்க செயற்பாட்டாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
Uddhav Thackeray அவர்கள் டெல்லியில் முகாமிட்டிருக்கிறார். கூட்டணி கட்சியினுடைய எல்லா தலைவர்களையும் சந்தித்து வருகிறார். குறிப்பாக ராகுல் அவர்களை சந்தித்திருக்கிறார், சோனியா காந்தி அவர்களிடம் நேரம் கேட்டிருக்கிறார். ஆம் ஆத்மி, அகிலேஷ் யாதவ் அப்படி வளைச்சு வளைச்சு பார்த்துட்டு இருக்காருங்கிறத பாக்குறோம். Maharashtra தேர்தலுக்கு இந்தியா கூட்டணியாகத்தான் நாங்கள் போக போகிறோம் அப்படிங்கிற ஒரு சமிக்ஞையாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறதா? எப்படி பாக்குறீங்க இந்த டெவலப்மெண்ட்ஸ்?
கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக நடந்த 5 மாநில சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் எதையெல்லாம் செய்ய தவறியதோ அதையெல்லாம் இந்த முறை தவறவிட்டுவிடக் கூடாது என்பதில் மிகுந்த கவனத்தோடு காய் நகர்த்தி கொண்டிருக்கிறார் Uddhav Thackeray என்றுதான் நான் பார்க்கிறேன். இந்தியா கூட்டணி 5 மாநில சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே முழு வடிவம் பெற்றுவிட்டது. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் வலுவான நேரமாகவும் அந்த நேரம் இருந்தது. ஆனால் காங்கிரஸ் ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் முழுமையாக இந்தியா கூட்டணி தலைவர்களை உள்ளடக்கி ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை கூட முன்னெடுக்கவில்லை என்பதுதான் காங்கிரஸ் கட்சியினுடைய பின்னடைவுக்கு மிக முக்கியமான காரணம். அதுல குறிப்பாக மத்திய பிரதேசமும் உத்தரப்பிரதேசமும் சந்தித்துக் கொள்கிற சில பகுதிகளில் சமாஜ்வாதி கட்சிக்கு ஏற்கனவே 2 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறது. இப்போ சமாஜ்வாதி கட்சிக்கு ஏதோ ஒரு வாக்கு வங்கி இருக்க போய் தானே அங்க 2 சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறார்கள். அதை பயன்படுத்திட வேண்டும். சில தொகுதிகளில் ஏறக்குறைய ஒரு 13க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் சுமார் 15,000-லிருந்து 20,000 வாக்குகள் சமாஜ்வாதி கட்சியினுடைய வாக்குகள் இருக்கிறது என்பதை கடந்த முறை நடந்த தேர்தல் அல்ல, அதுக்கு முன்பு நடந்த தேர்தலினுடைய புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அப்போ நீங்க எவ்வளவு கருத்தோடு கவனத்தில் கொண்டு அந்த வாக்குகளை ஒருமுகப்படுத்தி அறுவடை செய்திருக்க வேண்டும். அதையெல்லாம் அவர்கள் செய்ய தவறினார்கள். 17 தொகுதிகள்ல 15,000 ஓட்டுன்றது ஒரு பெரிய இம்பாக்ட் சார். ஏறக்குறைய 28 தொகுதிகளில் 1000க்கும் குறைவான வாக்குகள்ல தோல்வியை தழுவி இருக்கிறது காங்கிரஸ். அப்போ நீங்க எந்த அளவுக்கு வாக்குகளை ஒருமுகப்படுத்தாமல் வெத்தன போக்கோடு இருந்தீர்கள் என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் அதையெல்லாம் ஒரு படிப்பினையாக எடுத்துக்கொண்டு மராட்டிய மாநிலத்தில் உண்மையான சிவசேனாவினுடைய ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதில் மிகுந்த கவனத்தோடு இருக்கிறார் Uddhav Thackeray என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். இந்தியா கூட்டணி அமைந்ததற்கு பிறகு எல்லோரும் பல செய்திகளை பேசினார்கள். அகிலேஷில் இருந்து தேஜஸ்வியிலிருந்து நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் வரை பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தார்கள், கூட்டணி குறித்த கருத்துக்களை சொன்னார்கள். ஆனால் முதல் முதலில் ஒரு முழக்கத்தை முன்வைத்தவர் Uddhav Thackeray தான். நாங்கள் இந்தியாவை பாதுகாப்பதற்காக ஒன்றிணைந்திருக்கிறோம் என்று சொன்னார். அதற்கு முன்பு யாரும் அதை சொல்லவில்லை. முதல் முதலில் சொன்னவர் அவர்தான். அப்ப இந்தியாவை பாதுகாக்கணும்னா இந்தியாவை நாசமாக்குகிற கரங்களிடமிருந்து இந்தியாவை பாதுகாக்க வேண்டும் என்கிற நரேட்டிவை செட் பண்ணவர் அவர்தான். சோ அரசியலில் மிகுந்த கவனத்தோடும் எல்லா வகையிலும் எந்த தவறுகளும் நடந்துவிடக் கூடாது என்பதில் அக்கறையோடும் முன்னெடுக்கக்கூடிய ஒரு திறன் அவரிடத்திலே எப்போதும் இருந்திருக்கிறது என்பதைத்தான் இந்த செய்திகள் எல்லாம் நமக்கு உணர்த்துகிறது. இப்போது கூட அவர் டெல்லியில் முகாமிட்டிருப்பதினுடைய காரணம், அவர் மும்பையில் இருந்தவாறே அரசியல் செய்திருக்க முடியும். Sharad Pawar ஏற்கனவே செட்டில் ஆயிருக்கிறார் கூட்டணியில, காங்கிரஸ் ஏற்கனவே செட்டில் ஆயிருக்கு கூட்டணியில. ஆனாலும் அவர் டெல்லியில் சென்று இத்தனை நாட்களாக டெல்லியில் இருந்து லாபி பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? நிச்சயமாக இருக்கிறது. நீங்க பாரத் நியாயா யாத்திரைய மணிப்பூர்ல துவங்கினார் Rahul Gandhi. எங்கு கொண்டு வந்து முடித்தார்? மும்பையில் கொண்டு வந்து முடித்தார். அதற்கு ஒரு வியூகமும் அவர் வகுத்தார். ஒரு பியூரோக்ரசி எந்த அளவுக்கு ஃபெயிலியர் ஆயிருக்கு, ஒரு அரசு தன்னுடைய சின்னஞ்சிறிய மாநிலத்தில் கூட சட்ட ஒழுங்கை பாதுகாக்க முடியாமல், அந்த மக்களை பாதுகாக்க முடியாமல் ஒரு அரச பயங்கரவாதத்தை நிகழ்த்துகிற அளவுக்கு மோசமான ஒரு காட்டாட்சி தர்பார் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிறது என்பதை மணிப்பூரிலிருந்து சுட்டிக்காட்டி துவங்கினார். நீங்கள் கொள்ளைப்புற வழியாக அரசை நடத்திட முடியும், மக்கள் யாருக்கு வாக்களித்தார்களோ அவரை அதிகார நாற்காலியிலிருந்து அப்புறப்படுத்திவிட்டு வேறு ஒருவரை கொள்ளைப்புற வழியாக அதிகாரத்தை நோக்கி நகர்த்த முடியும், அவர்களை நாற்காலியில் அமர வைக்க முடியும் என்பதற்கு உதாரணமாக திகழ்ந்த மராட்டிய மாநிலத்தினுடைய மும்பை மாநகரில் அந்த கூட்டத்தை நிறைவு செய்தார். அந்த கூட்டத்துலதான் மரியாதைக்குரிய ஹேமந்த் சோரன் அவர்களினுடைய மனைவி கல்பனா சோரன் பேசிய செய்தி மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த செய்தியாக எல்லா நாளிதழ்களிலும் செய்தியானது, எல்லா ஊடகங்களிலும் அதுதான் தலைப்பு செய்தியானது. அவர் சொன்னார், இதோ இந்த மேடையில் இருக்கிறாரே என்னுடைய மாமா சம்பாய் சோரன். அவர் சொன்ன வார்த்தை அப்படித்தான், என்னுடைய மாமா சம்பாய் சோரன், அவர் இன்றைக்கு முதல்வராக இருக்கிறார். நீங்கள் ஜார்க்கண்ட் மாநிலத்திலிருந்து ஒரு பிடி மண்ணை கூட அள்ள முடியாது என்பதை தான் கைது செய்யப்படுகிற அந்த இறுதி நொடிப்பொழுது வரையிலும் உறுதி செய்தது மட்டுமல்ல, இப்போதும் ஜார்க்கண்ட் என்று நீங்கள் நினைக்கிற போது உங்களுக்கு ஒரு தோல்வியினுடைய முகத்தை நினைவுபடுத்துகிற வேலையை ஜார்க்கண்டில் நாங்கள் செய்திருக்கிறோம், இது தொடரும் என்று அவர் சொன்னார். எவ்வளவு பெரிய செய்தி! Modi 400க்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெற்று விடுவோம் என்று கருதி கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் எதிர்கட்சிகளே இல்லாத நாடாளுமன்றம் அமைந்துவிடும் என்று பேசினார். அந்த நேரத்தில் எதிர்கட்சிகள் படுதோல்வியைத்தான் சந்திக்க போகிறார்கள், நாங்கள் முழு பலத்தோடு வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைப்போம் என்று எண்ணிக்கையிலெல்லாம் அவர் ஒரு வியூகத்தை வகுத்து கொண்டு பயணத்தை மேற்கொண்டிருந்தார். அப்போது இந்த செய்திதான் அவருக்கு உண்மையிலேயே ஒரு அச்சுறுத்தலை உளவியல் ரீதியாக தந்திருக்க கூடும். ஜார்க்கண்ட்ல ஆமா இல்ல நம்ம தோல்வியை தள்ளிவிட்டோம்ல, அவர் மறந்திருக்கலாம். அவர் என்ன நினைச்சிருப்பாரு, ஹேமந்த் சோரனை கைது செய்து நாம் சிறையில் அடைத்தாச்சு, அதே மாதிரி இன்றைக்கு இப்போ மணிஷ் சிசோடியா விடுதலை செய்யப்படுவார் என்கிற அறிவிப்பு கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக வந்திருக்கிறது.
அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்து சிறையில் அடைத்தாச்சு. நாம் அந்த குரலை நசுக்கி விட்டோம், அந்த குரல் மக்களிடத்திலே எடுபடாமல் செய்து விட்டோம்னு அவர் நினைத்து வெற்றி களிப்பில் இருக்கிற நேரத்தில், உன்னுடைய வெற்றி போலி வெற்றி, நீ ஜார்க்கண்டில் தோல்வியை தழுவி இருக்கிறாய், உன்னால் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முடியலன்னு எங்க நின்னு சொன்னாங்க? மும்பையில நின்னு சொன்னாங்க. மும்பையில ஏற்கனவே கொள்ளைப்புற வழியாக ஒரு ஆட்சியை இவர்கள் கைப்பற்றி கொண்டார்கள், ஒரு ஆட்சி அதிகாரத்தை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்காக என்சிபியிலிருந்து உண்மையான என்சிபி என்ற ஒரு அமைப்பை இவர்களே உருவாக்கி, Sharad Pawar க்கு என்சிபி இல்லை, அதே போல உத்தவ் தாக்கரேவுக்கு சிவசேனா இல்லை என்றெல்லாம் சொல்லி இவர்கள் ஒரு கட்டமைப்பை உருவாக்கினார்கள். அந்த கட்டமைப்பினுடைய லட்சணம் என்னன்னு இந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே தெரிஞ்சிருச்சே. அப்போ நீங்க இந்த தேர்தலை மராட்டிய மாநிலத்துக்கான தேர்தலாக மட்டும் எடுத்துக்கொள்ள கூடாது. இப்போது நாடாளுமன்றத்தில் அவர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற அந்த நெருக்கடி, இந்த நெருக்கடியான நேரத்தில் ஜார்க்கண்டுக்கும் சேர்த்து இப்போது தேர்தல் வருகிறது. படுதோல்வியை தழுவுகிற பொழுது உண்மையிலேயே எதிர்கட்சிகளினுடைய கைதான் இந்தியாவில் ஓங்கி இருக்கிறது என்பதை நீங்கள் மீண்டும் நிரூபிக்கக்கூடிய தேர்தலாக இந்த தேர்தல் அமைய போகிறது. அந்த தேர்தலில் நீங்கள் வெற்றியை முழுமையாக பதிவு செய்தால்தான் நாடாளுமன்றத்தில் இப்போது எப்படி தடுமாறி கொண்டிருக்கிறார்களோ, வரலாற்றிலேயே Modi முதல் முறையாக பாராளுமன்றத்தினுடைய கூட்டுக்குழு என்று ஒன்று இருப்பதையே நேற்று தான் நினைத்து பார்த்திருக்கிறார். 10 ஆண்டுகளை நிறைவு செய்தாச்சு, 11வது ஆண்டுக்கு வந்தாச்சு. இதுவரைக்கும் இப்படி ஒரு அமைப்பு இருக்கிறதாவது Modi க்கு நினைவு இருக்கிறதா? அவரிடத்துல யாராவது சொல்லி இருக்கிறார்களா? எனவே முதல் முதலாக Modi 3.0 ஃபர்ஸ்ட் பில்லு சார். இதற்கு முன்பு பில் இல்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் பில். ஃபர்ஸ்ட் பில்லே ஜாயிண்ட் கமிட்டிக்கு போற அளவுக்கான சூழல் இப்போது எதிர்கட்சிகள் சேர்ந்து ஏற்படுத்திட்டாங்க. ராகுல் அழகா சொன்னாரு, என்னை கைது செய்து சிறையில் அடைத்து என்னை நாடாளுமன்றத்துக்கு வரவிடாமல் தடுக்கிறார்கள், அதற்கான பணிகளில் ஈடுபடுகிறார்கள்னு சொன்னாரு. இதுவரைக்கும் பதில் சொல்ல முடியலையே. ராகுலினுடைய குரலை நசுக்குவதற்குத்தான் நீங்கள் முயற்சி செய்கிறீர்களே தவிர, ராகுலை போன்ற அங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் ராகுலாகத்தான் சண்டமாருதம் செய்வார்கள், இந்தியா கூட்டணியில் இருக்கிற எல்லோரும் ராகுல் தான் என்பதை நீங்கள் மறந்து விட்டீர்கள். அதைத்தான் ராகுல் உங்களுக்கு நினைவுபடுத்தினார். எனவே நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு பதட்டமான சூழல் யாருக்கு? ஆளும் தரப்புக்கு. அவர்கள் வேண்டுமானால் சொல்லலாம், எங்களுக்கு எந்த பதட்டமும் இல்லை, நாங்க ரொம்ப நிதானமா தான் இருக்கோம். Amitshah போன்றவர்கள் அப்படியெல்லாம் சவடால் விடுறாங்க. சன்சான் டிவியில 35 நிமிஷம் பேசுறாரு சார் பாராளுமன்றத்துல Rahul Gandhi. 14 நிமிடம் தான் அவருடைய முகத்தை காட்டுகிறார்கள். மீதி நேரம் நிர்மலா சீதாராமன் அம்மையாரையும் பேரவைத் தலைவரையும் காட்டுகிறார்கள். என்ன நோக்கம் உங்களுக்கு? ஏன் நீங்க பயப்படலைன்னா அப்படி செய்றீங்க? இன்னொன்று, அவர் பேசுவதற்கு எழுந்து ஏதாவது ஒரு செய்தியை பேசினால் அதை திரிக்கிறீங்களே. அவர் சனாதனம் குறித்து பேசினா இந்துக்களுக்கு எதிராக பேசுறாருன்னு சொல்றீங்க.
அவர் பட்ஜெட்டுக்கு முன்பு நீங்கள் உண்மையான இந்துக்கள் இல்லை என்று சொன்னார். இதுல என்ன தவறு இருக்கு? இந்துக்களையே கேவலப்படுத்திட்டதா நீங்க திரித்து பேசுனீங்களே. எனவே நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு பதற்றமான சூழ்நிலை ஆளுகிற தரப்புக்கு இந்த தேர்தல் முடிவுக்கு பின்னாலும் வரும். மாநிலங்களிலும் நம்மளுடைய செல்வாக்கு இல்லை, ஒன்றியத்திலும் நம்முடைய செல்வாக்கு இல்லை. நாம் இந்த அதிகாரத்தை இறுக பற்றி கொண்டிருக்கிறோமே தவிர அதிகாரத்தை நாட்டு மக்கள் நம்மிடத்திலே தரவில்லை என்கிற உணர்வு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்தியா கூட்டணியை ஒட்டுமொத்தமாக களமிறக்குவதற்கு Uddhav Thackeray தயாராகி இருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். மிகச்சரியான வியூகம். அதனால் தான் நான் சொன்ன 5 மாநில தேர்தலில் தவறியதை Uddhav Thackeray முழுமையாக படிப்பினையாக ஏற்றுக்கொண்டு பயன்படுத்துகிறார். எல்லா தலைவர்களையும் கொண்டு போய் அங்க இறக்க போறாரு. எப்படி மம்தா பானர்ஜி ஒரு பெரிய ரேலி நடத்தினாங்க, உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். 6 வருடத்துக்கு முன்பு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார் மு.க. ஸ்டாலின் போய் அதுல பங்கேற்றார். வங்காள மொழியிலேயே மொழிபெயர்த்து பேசிய காட்சிகளை எல்லாம் நம்ம பார்த்தோம். லட்சக்கணக்கான மக்கள் திரண்டிருந்த கூட்டம். அது போன்றது ஒரு கூட்டத்தை திரட்டி எல்லா இந்தியா கூட்டணி தலைவர்களையும் கொண்டு வந்து மராட்டிய மாநிலத்தில் இறக்கி தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொள்ள போகிறார். இது புதிய வியூகம் தான். ஏன்னா தமிழ்நாட்டு அரசியல்லையே அப்படி செய்யல. கேரளா தேர்தல் பிரச்சாரத்துல செய்ய முடியாது. ஏன்னா மார்க்சிஸ்ட் ஒரு பக்கமும் காங்கிரஸ் ஒரு பக்கமும் இருக்கிறது. எந்த சட்டமன்ற தேர்தலிலும் இதுவரை இப்படி ஒரு வியூகம் வகுக்கப்படவில்லை. புதிய வியூகத்தை வகுத்திருக்கிறார் Uddhav Thackeray. இது வெற்றிக்கான வியூகம் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
மமதா கூட அவங்க அது அவங்களுக்கான உள்ளூர் அரசியல் என்றாலும் கூட பிரியங்கா காந்திக்காக நான் வந்து பிரச்சாரம் செய்வேன் அப்படின்னு வயநாட்டுல நான் வருவேங்கிற மாதிரி கூட ஒரு விஷயத்தை வெளிப்படுத்துறாங்க கடந்த காலத்துல அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த இடம் Modi க்கு ஒரு புதிய நெருக்கடி வந்திருக்கிறதா? ஏன்னா நிதிஷும் நாயுடுவும் வேறு வேறு குரலில் பேசினால் உங்களால் எதையுமே செய்ய முடியாது என்கிற ஒரு சூழல் வந்திருப்பதாகத்தான் நம்ம வக்பு வாரிய பில்ல பார்க்க வேண்டியிருக்கா? Modi க்கு இது புதுசு இல்லையா? அவர் குஜராத்ல முதலமைச்சரா இருந்த காலத்துல இருந்து இன்னொருத்தருடைய ஒப்பீனியனை கேட்கக்கூடிய இடத்துல இல்ல. அது டிமானிட்டைசேஷன்ல இருந்து எல்லாத்துலயும் பார்த்துட்டோம். ஒரு Modi அஸ் பர்சனாலிட்டியாக இதை எப்படி எதிர்கொள்வார்னு பாக்குறீங்க?
இந்த பில்ல டிடிபி கட்சி நிறைவேற்ற விடமாட்டார்கள் என்கிற யூகத்துக்கு அவர்கள் வந்திருக்க அசம்ஷன் தான், உறுதி இல்லை. ஏன்னா அவர்களும் இதுவரை வாய் திறந்து நாங்கள் எதிர்க்கிறோம் என்று சொல்லவில்லை, இவர்களும் ஆதரவு கொடுங்கள் என்று கேட்கவில்லை. தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிற ஒரே காரணத்தினாலேயே நீங்கள் செய்கிற எல்லா விஷயங்களையும் ஏற்க வேண்டும் என்கிற கட்டாயம் இருக்கிறதா என்ன? நீங்கள் கொண்டு வருகிற ஒவ்வொரு மசோதாக்களுக்கும் உங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்கிற கட்டாயம் இருக்கிறதா என்ன? பொது சிவில் சட்டத்தை தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு எப்ப 2002ஆம் ஆண்டு கொண்டு வருவதற்கு முயற்சி செய்தார். அப்போ யார் கூட்டணிக்கு ஒருங்கிணைப்பாளர் என்று சொன்னால் கூட்டணிக்கு மரியாதைக்குரிய ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அவர்கள் ஒருங்கிணைப்பாளர், பிரதமராக இருந்தவர் வாஜ்பாய். அன்றைக்கு திமுக எதிர்த்ததே தேசிய ஜனநாயக கூட்டணி தான்.
பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளுக்குள்ளேயே இருந்தார்கள், ஆதரவையும் தெரிவிக்கவில்லை, எதிர்ப்பையும் தெரிவிக்கவில்லை. மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் கடுமையாக எழுந்து வைகோ அவர்கள் நாடாளுமன்றத்திலேயே பேசினார். நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், கூட்டணியில் இருக்கிறார்கள் என்பதற்காகவே எல்லாவற்றையும் ஏற்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. அப்புறம் தான் மினிமம் காமன் ப்ரோக்ராம்குள்ள அதை கொண்டு வந்து இதை பத்தி நீ பேசவே கூடாதுன்னு கடிவாளம் போட்டார் கலைஞர். இதெல்லாம் அதற்கு முன்பாக நடந்த சம்பவங்கள். இப்போ டிடிபி எல்லாவற்றிலும் உங்களுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு என்று எந்த இடத்திலும் அவர்கள் உங்களிடத்திலே ஒப்பந்தத்தில் கையெழுத்திடவில்லை. நீங்க அதை கேள்வியும் கேட்க முடியாது. கூட்டணி தான். நீங்க வந்து கட்சி தாவல் தடை சட்டத்துல நடவடிக்கை எடுத்துருவீங்களா ஆதரவு கொடுக்கலன்னா? அதெல்லாம் செய்ய முடியாது. இன்னொன்று, சந்திரபாபு நாயுடுவுக்கு எந்த தலையெழுத்தும் இல்லை உங்களுடைய எல்லா விஷயங்களையும் ஆதரிக்கணும்னு. அங்க இருக்கிற ஆட்சி உங்க தயவுல இருக்கிற ஆட்சி இல்லை. அவருக்கு ஒரே ஒரு பொலிட்டிக்கல் கமிட்மெண்ட் தான். என்ன பொலிட்டிக்கல் கமிட்மெண்ட்னா, ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய அரசியல் வியூகங்களுக்கு அவர் எதிர் வியூகம் வகுக்கணும். ஏன்னா ஏற்கனவே ஒரு கேட் ஓபன் ஆயிருக்கு அங்க. அவர் சொல்லியிருக்காரு, மாநிலங்களவையில் எங்களுடைய ஆதரவும் பாரதிய ஜனதாவுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தேவை என்று சொல்லியிருக்கிறார். எனவே அந்த கேட்ல எந்த என்ட்ரியும் புதுசா இருந்துடக்கூடாது. அந்த என்ட்ரியை தடுக்கிறதுக்கு இவர் ஒரு அரசியலை செய்யணும். அதனாலதானே பட்ஜெட்ல இவ்வளவு பெரிய ஏமாற்று வேலையை செய்ததற்கு பிறகும் அமைதியாகவே இருந்தாரு சந்திரபாபு நாயுடு. உண்மையிலேயே கொதித்தெழுந்திருக்க வேண்டாமா? நிதியிலிருந்து, தொகுப்பு நிதியிலிருந்து பீகாருக்கு கொடுத்துட்டு இங்க 15,000 கோடி கடன் வாங்கி தர்றேன்னாங்க. அவர் 1 லட்சம் கோடி கேட்டாரு அமராவதி ப்ராஜெக்டுக்கு. முதல் கட்டமா 50,000 கோடியை கொடுங்கன்னாரு. ரெண்டையுமே செய்யல. சரி, ஒன்றிய தொகுப்பிலிருந்து மாநிலங்களுக்கு தர வேண்டியதை கொடுத்தீங்களா? அதுவும் இல்லை. அவர் சிறப்பு அந்தஸ்து கேட்டாரு. இந்த நிதி ஆதாரங்களை எல்லாம் நாங்களே பயன்படுத்தி கொண்டு எங்கள் மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு ஏன் கொடுக்க கூடாதா? புதிய மாநிலங்கள் உருவாகிற போது கொடுப்பது தானே. அப்படித்தானே தெலுங்கானாவுக்கு கொடுத்தார்கள். தெலுங்கானாவுக்கு சிறப்பு அந்தஸ்து எப்படி கொடுத்தீங்க? அதே மாதிரி தானே ஆந்திராவுக்கும். தலைநகரே போயிடுச்சு சார், தலையே இல்லை சார். அப்ப நீங்க இயல்பாகவே கொடுத்திருக்க வேண்டும் தானே. அதை கூட நீங்க செய்யல. இவ்வளவுக்கும் பிறகும் அவர் கூட்டணியிலேயே தொடர்ந்தார், எல்லாவற்றுக்கும் இசைவு தெரிவித்தார் என்று சொன்னா அந்த பொலிட்டிக்கல் கமிட்மெண்ட் தான். அந்த நேரத்துல கூட சில விளையாட்டுகளை எல்லாம் விளையாடி பார்த்தார் நிதிஷ். ஜார்க்கண்ட்ல நாங்க போட்டியிட போறோம்னு அறிவிச்சார் தேசிய செயற்குழுவுல. அதே போல நீட் விவகாரத்துல எங்களுக்கு அச்ச உணர்வு ஏற்பட்டிருக்குன்னு சொன்னாரு. நாங்கள் வருந்தத்தக்க அளவுக்கு சம்பவங்கள் நடக்கிறதுன்னு சொன்னாரு. இப்படிப்பட்ட கருத்துக்களை எல்லாம் எதிர்மறையான கருத்துக்களாக கருத்துருவாக்கம் செய்து கொண்டிருந்தார். ஆனா எல்லா ஆதரவையும் தெரிவித்த சந்திரபாபு நாயுடு இப்போது கனத்த மௌனத்தோடு இருக்கிறார். இன்னொரு விஷயம், சந்திரபாபு நாயுடுவுக்கு இப்போ ஒரு நெருக்கடி இருக்கு ஆந்திர அரசியலுக்குள்ள. அவர் சிறுபான்மை அரசியலையும் உள்ளடக்கித்தான் இந்த அரசியலை முன்னெடுக்க வேண்டியிருக்கு. அவருக்கு சிறுபான்மை மக்களினுடைய பெருவாரியான ஆதரவும் இருக்கிறது என்பதை மறந்துவிடக் கூடாது. எனவே அதை இழப்பதற்கு அவர் தயாராக இருக்க மாட்டார். மாநில அதிகாரத்தை நோக்கித்தானே சார் அவருடைய அரசியல் பயணமே. அதனால தானே சார் ஒன்றிய அரசியலுக்குள்ள மிகப்பெரிய நெருக்கடிகளை எல்லாம் அவர் கொடுக்காம இந்த கூட்டணியில கனத்த மௌனத்தோடு இருந்தார். சபாநாயகர் கேட்டாரு, நீங்க கொடுக்கல, துணை சபாநாயகருக்காவது வாய்ப்பு இருக்கும் என்று காத்திருந்தால் அது பற்றி நீங்க வாய் திறக்கவே இல்லை. போன முறை மாதிரியே சபாநாயகரோட நீங்கள் ஆட்டத்தை முடித்துக் கொள்ளலாம் என்கிற மனநிலைக்கு நீங்கள் வந்து விட்டீர்கள். அவருக்கேற்ற போர்ட்போலியோஸ் கொடுத்தீங்களா? அதுவும் கொடுக்கல. போர்ட்போலியோ, மேஜர் போர்ட்போலியோல மாற்றங்கள் கிடையாதுன்னு சொல்லி அதையும் நிறுத்தி வச்சிட்டீங்க. இப்படி எல்லா வகையிலும் ஏமாற்றப்பட்டதற்கு பின்பும் அவர் மாநில அரசியல் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் இருந்தார். இப்ப அதுக்கே ஆபத்து வந்துருச்சே. அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள், அவர் கட்சியில் இருக்கக்கூடிய சிறுபான்மை சமூகத்தை சார்ந்து இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், இவர்களுக்கெல்லாம் அப்ப பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு அவர் வந்துட்டாரு. என்ன செய்வாரு? அதனால் ஒரு கனத்த அமைதி. இப்போ Modi க்கு ஒரு பயம் வந்துருச்சு. எதிர்கட்சிகள் எதிர்த்த காலம் போய் பாரதிய ஜனதாக்குள்ளேயே RSS ஆதரவு பெற்றிருக்கிற சிலர் எதிர்த்த காலம் எல்லாம் ஒன்று இருப்போது வந்திருக்கிறது என்பதை தாண்டி கூட்டணி கட்சிக்குள்ள நாயுடு எல்லாம் நிபந்தனையற்ற ஆதரவுன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம். திடீர்னு இப்படி ஒரு அமைதி, ஒரு பேராபத்தா இருக்க, என்ன எதை நோக்கி போகும்னு தெரியலையேன்னு தான் ஒரு உடனே ஜாயிண்ட் இதுக்கு போனாரு, கூட்டுக்குழுவுக்கு போனாரு, ஜாயிண்ட் கமிட்டிக்கு. இல்லைன்னா ஜாயிண்ட் கமிட்டின்னு ஒண்ணு இருக்கிறதே அவருக்கு தெரியவும் தெரியாது, அதை பத்தி அவர் சிந்திக்கவும் மாட்டார். ஒரு மிகப்பெரிய நெருக்கடி நிலைக்கு இந்த அரசு வந்திருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அதற்கான முதல் கட்ட நகர்வு தான் இப்ப ஜாயிண்ட் கமிட்டிக்கு போனது. இல்லைன்னா ஏன் சார் கூட்டுக்குழுவுக்கு போடுறாங்க? ஒருவேளை பில்லை பாஸ் பண்ணும்போது நாயுடு எதிர்த்து வாக்களிச்சிட்டாருன்னா, தெலுங்கு தேசம் கட்சி எதிராக நின்று விட்டது என்று சொன்னால் படுதோல்வியை தழுவிடுவாங்க. அதுதான் அங்க நிலைமை. பில்லு ஃபெயில் ஆயிரும். இந்த அரசினுடைய முதல் மசோதாவே தோல்வி என்கிற நிலை என்பது அரசு தோல்வி அடைஞ்சதுக்கு சமம் தான். அதன் பிறகு ராஜினாமா செய்து விட்டு போவதுதான் உண்மையான ஜனநாயக மாண்பு. ஜனநாயக மாண்பின் மீது நீங்கள் நம்பிக்கை கொண்டுதான் நீங்க கொண்டு வந்த முதல் மசோதா தோல்வியை தழுவிடுச்சு. நாடாளுமன்றத்துல ராஜினாமா செய்துட்டு தான் போகணும். அது Modi க்கு நன்றாக தெரியும். ஆனா அவர் ஜனநாயக மாண்புகளை எல்லாம் கடைபிடிப்பவர் அல்ல என்று சொன்னாலுமே கூட ஒரு நெருக்கடி தானே. இப்ப கேள்வி கேட்கிற எதிர்கட்சிகள் இன்னும் 100 மடங்கு வீரியத்தோடு கேள்வி கேட்பாங்க. எந்த முகத்தோடு நீ நாடாளுமன்றத்தில் வந்து உட்கார்ந்து இருக்கிறாய் என்று கேட்பார் ராகுல். என்ன அருகதை இருக்கிறது என்று மகுவா மைத்ரா கேட்பார். கனிமொழி 2 நாட்களாக நாடாளுமன்றத்தில் கிழித்து தொங்க விடுகிறார். இன்னைக்கு காலையில கூட ஸ்பைஸ் ஜெட்டோடைய ஓனர்னு சொல்லிட்டாங்க, நீ ஆதாரத்தை எடுத்துட்டு வான்ட்டார் தயாநிதி மாறன், பதில் சொல்ல முடியல. இப்படி ஒவ்வொரு கேள்விகளை அவர்கள் எழுப்புகிற போதும் நிலை தடுமாறி போகிற அளவுக்கு எதிர்கட்சிகள் சண்டமாருதம் செய்கிறார்கள். இன்னும் மிகப்பெரிய நெருக்கடி வந்துவிடும் என்றுதான் அவர் போயிருக்கிறார். இப்ப கூட இந்த பில்லை அப்படியே விட்டுருவாங்கன்னு தான் நான் உறுதியா நம்புறேன். இப்ப கூட நிலைமை என்னன்னா, ஜாயிண்ட் கமிட்டியில உறுதியாக இவர்கள் வென்று விடுவார்கள், இவர்களுக்கு போதுமான அளவுக்கான ஆதரவுகள் கிடைத்துவிடும் என்கிற உத்தரவாதம் எல்லாம் இல்லை. ஜாயிண்ட் கமிட்டியில என்ன வேணாலும் நடக்கலாம். ஏன் இப்ப நிதிஷ் சரண்டர் ஆயிருக்காரு, ஜாயிண்ட் கமிட்டியில நிதிஷ் என்ன முடிவு எடுக்க போறாரு அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். நிதிஷினுடைய முடிவும் மாறுதலுக்கு உட்பட்டதுதான். நிதிஷ் ஒன்னும் சொன்னா சொன்ன மாதிரி கோடு கிழித்து விட்டு அந்த கோட்டுக்குள் நிற்கிற நபர் அல்ல. அவரே கோட்டை கிழிச்சிட்டு கோட்டை தாண்டுற காட்சிகளை எல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். அரசியல்ல அவ்வளவு சாதுரியமாக காய்களை நகர்த்தக்கூடியவர் தான் நிதிஷ். எனவே இதையெல்லாம் கொஞ்சம் உணர்ந்து கொண்டு தோல்வியை தள்ளி வைப்பதற்காக, தோல்வியை இவர்களால் நிறுத்த முடியாது.
தோல்வி உறுதியாக வந்து சேரும். ஏன்னா இப்ப மாநிலங்களவையிலையும் போதுமான மெஜாரிட்டி இல்லை, மாநிலங்களவையிலையும் மைனாரிட்டி ஆயிடுச்சு பாஜக. எனவே தோல்வியை தள்ளி வைக்கலாம் என்று இந்த ஜாயிண்ட் கமிட்டியில சில பல யுக்திகளை அவர்கள் கையாள்வார்கள். இப்போதைக்கு இந்த வக்பு சீர்திருத்த மசோதா என்பது நிறைவேறாது, நிறைவேற்றப்படாது என்றுதான் நான் நம்புகிறேன்.
பார்ப்போம். ஒரு விரிவான உரையாடல் கொடுத்திருக்கிறீங்க. ஏன்னா கிட்டத்தட்ட கடந்த 10 ஆண்டுகளில் முதல் முறையாக அல்லது Modi யினுடைய வரலாற்றில் முதல் முறையாக பல விஷயங்களை பார்க்கிறோம். நீங்க இது விரிவான விவாதத்திற்கு உட்படுத்த வேண்டும் என ஒரு கூட்டணி கட்சி சொன்னதை Modi கேட்கக்கூடிய இடம் வந்திருக்கிறது. நவீன் பட்நாயக்கும் சரி, அதே போல ஜெகன்மோகன் கட்சியும் மிக கடுமையாக இந்த மசோதாவை எதிர்த்து இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் ஒரு படி மேல போய் அசாதுதீன் ஒவைசி அவர்கள் சொன்ன அந்த கன்சர்னை முழுமையா நாங்க உடன்பட்டு இதை நாங்க எதிர்க்கிறோம்னு YSRCP பேசி இருக்கிறது. கடந்த 10 ஆண்டுகள் அப்படி ஒரு குரல் அவங்க எழுப்பினதில்லை. இதெல்லாம் ஒன்று கூடக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. இவர்கள் எல்லாவற்றையும் ஒன்று சேர்க்கக்கூடிய நபராக பிரதமர் Modi என்கிற மனிதர் இருக்கிறார் அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. எப்படி இதனுடைய
இல்ல, அதுதான் இப்ப சந்திரபாபு நாயுடுக்கு இருக்கிற மிகப்பெரிய நெருக்கடியை. ஏன்னா இப்ப ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டாங்கல்ல, இந்த ஸ்டாண்டு பொலிட்டிக்கல் மைலேஜ் ஆந்திராவுக்குள்ள ஒய்எஸ்ஆர் காங்கிரஸுக்கு கொடுத்துறாம இருக்கணும்னா இப்ப அதே ஸ்டாண்ட தெலுங்கு தேசம் கட்சி எடுக்கணுங்கிற கட்டாயத்துக்கு வந்திருக்காங்க. இல்லைன்னா கூட அவர் சில மாறுதல்களுக்கு உட்பட்டு வெளிநடப்பு செஞ்சுட்டா கூட இந்த மசோதாவை நிறைவேற்றிடுவாங்க. எதிர்த்தாதான் பிரச்சனை, வெளிநடப்பு செய்துட்டா பிரச்சனை இல்லை. ஏன்னா கடந்த காலங்கள்ல மம்தா அந்த மாதிரியான அரசியல் யுக்திகளை கையில எடுத்திருக்கிறாங்க. அது மாதிரி செய்துட்டா கூட பிரச்சனை இல்லை அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. பாஜகவுல அந்த மாதிரி ஹின்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. பாஜகவுல இருக்கிற சீனியர்ஸுக்கு தெரியும்ல நாடாளுமன்றத்தினுடைய நடவடிக்கை கடந்த காலங்களில் எப்படி இருந்ததுன்னு சொல்லி அந்த மாதிரியான ஹின்ஸை கூட கொடுப்பாங்க. ஆனா இப்ப அப்படி வெளிநடப்பு செய்தாலும் சிறுபான்மை மக்களினுடைய ஒட்டுமொத்த எதிர்ப்பை எப்படி அதிமுக வந்து NRC CAA போன்ற புதிய குடியுரிமை சட்டத்துல இப்ப தமிழ்நாட்டுல தேடிக்கிட்டாங்களோ அந்த மாதிரி ஒரு நிலைமையை ஆளுகிற நிலையில் இருக்கக்கூடிய நல்லா அப்படியே பொருத்தி பாருங்க. இங்க அதிமுக சிறுபான்மை சமூகத்துல சிக்கி சின்னாபின்னமான மாதிரி டிடிபி சிக்கி சின்னாபின்னமாயிரும். ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் இப்ப பொலிட்டிக்கல் மைலேஜை கெயின் பண்ணிடுவாங்க. பொலிட்டிக்கல் ஒரு ஸ்டிக்மாவை இப்ப கிரியேட் பண்ணிட்டாங்க ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ்ல. ஒரு பெரிய நெருக்கடியான சூழல் தான். அதனால தான் நான் சொன்னேன், ஜாயிண்ட் கமிட்டியில போயும் நாயுடு என்ன முடிவு எடுக்க போறாருன்றது தெரியாது. இப்ப பொலிட்டிக்கல் மைலேஜை அவர் உருவாக்கிக்கணும், அவருக்கு சாதகமா அதை பயன்படுத்திக்கணும்னா நானும் எதிர்க்கிறேங்கிற ஸ்டாண்டை தான் கொண்டு வரணும். ஆப்வியஸ்லி ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் எதிர்ப்பை பதிவு பண்ணியாச்சு. நாயுடு இப்ப திரும்ப எதிர்ப்பை பதிவு பண்ணும்போது ஜாயிண்ட் கமிட்டிலையும் அவர்களுக்கு சாதகமான சூழல் வராது. அதனாலதான் நான் உறுதியா சொன்னேன், இதை தள்ளி வைப்பதற்கு தற்காலிகமாக தோல்வியை ஒத்தி வைப்பதற்கான யுக்திகளை கையில் எடுப்பார்கள்.
கண்டிப்பாக இது அடுத்தடுத்து எப்படி அரசியலாக பயணிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக நன்றி.
நன்றி.